கள்ளக்குறிச்சி ஸ்ரீ சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி செல்வி ஸ்ரீமதியினுடைய மர்மமான மரணம் குறித்து அவருடைய தாயார் 13/7/2028 தேதி கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த வழக்கில் முறையான புலன் விசாரணையின்றி அவர் போராடிய காரணத்தினால் இது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டும் கூட இந்த வழக்கிலே உரிய முறையில் விசாரணை செய்யப்படாமல் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய 5 பேரையும் விடுவித்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட போதே இது ஒரு உண்மைக்கு மாறான இயற்கைக்கு மாறான மரணம் என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்டு இதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சில முக்கியமான புள்ளிகள், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல முறை அவர்கள் அவருடைய தாயார் செல்வி புகார் கொடுத்து கூட இந்த வழக்கிலே காவல்துறை அதனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய டிஜிபி அன்றைக்கு இருந்த சைலேஷ் யாதவ் அவர்களே இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு தற்கொலை என்று முன்னறிவிப்பாக அறிவித்து விட்டார். அது மட்டுமல்ல, உடற்கூராய்வு செய்கிற போது கோகுல்ராஜ் வழக்கை போல ஒரு மூன்றாவது சிறப்பு மருத்துவர் ஒருவரை போட வேண்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் சங்கர் சுப்பிரமணியன் சென்னையிலே வாதாடிய போது கூட நீதிபதி மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலாவதான செய்யப்பட்ட உடற்கூராய்விலேயே தவறு இருந்தது என்பதை அவர்களே பார்த்தார்கள். பல உடல் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள், எலும்பு முறிவுகள் குறிப்பிடப்படவே இல்லை. ஆகவே நீதிமன்றமே இரண்டாவது முறையாக ஒரு குழுவாக மருத்துவர்களை போட்டு கூராய்வு செய்யப்பட்டது. அப்போது கூட தொடர்ந்து போராடியும் நாம் கேட்டிருக்கிற மூன்றாவது மருத்துவர் அது நியமிக்கப்படவில்லை. ஆகவே அந்த மருத்துவருடைய அறிக்கையை வைத்துக் கொண்டும் காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வைத்துக் கொண்டும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ரவிக்குமார் அவரை சார்ந்திருக்கக்கூடிய 4 பேரும் பிணை கேட்டு போராடிய போது உயர்நீதிமன்றத்திலே மாண்புமிகு இளந்திரையன் அவருடைய நீதிமன்றத்தில் இந்த ஸ்டேட்டஸ் போலீஸ் போட்டிருக்கிற சிபிசிஐடி போட்டிருக்கிற ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வாங்கிக் கொண்டு இது ஒரு தற்கொலை என்று சொல்லி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்தார்கள். அது ஒரு வழக்கை புலனாய்வு செய்து முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போதுதான் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டுள்ளார் சொல்ல வேண்டும். அதற்கு முன்பாகவே நீதிபதிகளுக்குரிய கருத்து என்பது ஏற்புடையது அல்ல என்ற காரணத்தினால் உச்சநீதிமன்றத்தை அணுகி செல்வி அவர்கள் கேட்டார்கள். உச்சநீதிமன்றம் அவ்வாறு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே இது தற்கொலை என்று சொல்வது தவறு என்று சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்கிவிட்டு வழக்கிலே புலனாய்வு செய்ய சொன்னார்கள். ஆனால் அப்பொழுதே உச்சநீதிமன்றத்திலே காவல்துறை வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது என்பதை போல சொன்னார்கள். அதற்கு பின்பாகவும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய 2 ஆப்சர்வேஷனும் தவறு என்று சொன்ன பின்னால் கூட இந்த வழக்கிலே முறையான புலன் விசாரணை செய்யாமல் கடந்த மே மாதம் 2023 தேதி இந்த வழக்கிலே 305 என்று சொல்லக்கூடிய ஈதாசா பிரிவு, ஒரு சிறுவர் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் அது 305 பிரிவில் வரும். அதே போல இந்த வழக்கிலே JJ act சிறாருடைய சட்டம் வரும். இந்த 2 சட்டங்கள் இருக்கக்கூடிய அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு வெறும் அந்த விடுதியை முறைப்படி அனுமதி பெறாமல் நடத்தியிருக்கிறார்கள் என்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும் போட்டு இந்த வழக்கிலே முடித்து விட்டார்கள். அந்த முடிக்கப்பட்டிருக்கிற க்ளோஷர் ரிப்போர்ட்டை விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார்கள். அந்த தாக்கல் செய்கிற போது சட்டத்தின்படி உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி யார் புகார்தாரரோ அவருக்கு முறைப்படி அழைப்பாணை கொடுத்து ஆட்சேபனை கேட்க வேண்டும். அந்த வகையில் கேட்கப்பட்டது. அங்கேயே நாங்கள் விழுப்புரத்தில் வாதாடினோம். அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டது. மாவட்ட அமர்வு நீதிமன்றமும் சிஜிஎம் கோர்ட் அமைக்கப்பட்டது. ஆகவே இந்த நீதிமன்றத்திலே வந்து எங்களுக்கு சம்மன் வந்த பின்னால் சென்ற முறை வந்து நான் வாதாடினேன். அப்போது இந்த தரப்பில் அரசு தரப்பிலே ஆஜரானவர்கள் வாய்தா கேட்டார்கள். ஆகவேதான் இன்றைக்கு முழுமையாக இந்த வழக்கிலே ஏன் நாங்கள் இரண்டு முக்கியமான ஒரு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம். இந்த வழக்கிலே இருக்கக்கூடிய எஃப்ஐஆர், ஃபார்ம் 91 மற்றும் இருக்கக்கூடிய புக்குகள் எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போல சிசிடிவியை பொறுத்தவரை 26 சிசிடிவிகள் ஓப்பன் செய்யப்பட முடியும் என்று சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து காலையிலே பேசக்கூடிய அந்த தொலைபேசி தொடர்பு காவல்துறைக்கும் சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைத்தொடர்பு, அதே போல் செல்விக்கு கொடுத்திருக்கிற தொலைத்தொடர்பு, இவை பற்றி கூடிய சிடிஆர் லிஸ்ட்டும் ஐபிடிஆரையும் கேட்டிருக்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு நீதிபதி அவர்கள் முழுமையாக கேட்டார்கள். அரசு தரப்பிலே வாதாடுவதற்காக மீண்டும் வாய்தா கேட்டு 28/5/2024 தேதி வாய்தா போடப்பட்டிருக்கிறது. அதை வாங்கிய பின்னால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நான் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் பெற்ற பின்னால் முறையான புரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு இது வாதாடுவோம்.
இப்போ ஆவணம் என்னைக்கு சார் கொடுக்க சொல்கிறாங்க?
28/5 அரசு தரப்பு வாதாடுவதற்காக டைம் கேட்டிருக்காங்க. அன்னைக்கு பேசி முடிச்சாலும் நாங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தாலும் அடுத்த நாளே போட்டுருவாங்க. We are ready. We have to peruse document சொல்லி for full fledged report that we have to file.
Okay.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.